வணக்க நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று புயலுக்குள்ள கடல் போகிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் அன்னைக்கு கடலுக்கு போய் என்ன மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம போட்டை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம போட்டில் என்ன பிடிச்சிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே பாட்டில் எங்களுக்கு கிடைச்ச சால மீன் வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சால மீன் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பாருங்க. அதுலேருந்து இந்த கலசு மீன், அதாவது பரு மீன்களை பிறக்கிறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாலு மணி நேரம்னால ஆகுங்க. நம்ம அடிச்சு போட்டிருக்கிறது மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழு டன் சங்காயத்துக்கிட்ட அடிச்சு போட்டிருக்கோம். சாலை மீன் அடிச்சு போட்டிருக்கோம். அந்த சாலை மீன்லேருந்து இந்த பரு மீன்களை எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் ஆகும். அதை வந்து நம்ம கரையை போய் தான் அதை பிறக்க முடியும். இது இப்போ கடல் மேலே நம்ம பாறை வாங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். ஓடும் போது பிறக்க நினச்சா போட்டு வந்து ஒன்று சைடாக கெளிச்சிடும். அதனால கரையை போய் பிறக்கும் அப்படின்னு சொல்றதுனால இப்போ போட்டு ஓடி வந்துருக்குங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த கலசை நம்ம பருங்கலசை புறக்கி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பா சொன்னேன்ல, அதே மாதிரி இப்போ இந்த கூடைகளில் வந்து பருங்கலசை இருக்கிறது தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பாருங்க, இங்கிட்டு ஒரு கூடை புறக்கி வச்சிருக்கோம். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அரை கூடை தான் எங்களால் புறக்க முடிஞ்சுச்சு. ஏன்னா போட்டில் இடம் இருந்தது தானே நம்ம மீன் புறக்க முடியும். போட்டில் இடமே இல்லை மீன் புறக்கிறதுக்கு. அதனால கரையை போய் சவுளை வச்சு அள்ளி போட்டு அதுக்கப்புறம் தாங்க இந்த மீனை புறக்க போகிறோம். நம்ம இப்போ வந்து அதிகப்படியான மீன் வந்து ஒரே பாட்டில் கிடைச்ச இந்த மீன்களை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கட்டா மீனை தாங்க நம்ம பார்க்குறோம். இந்த கட்டா மீன் நம்ம போட்டில் வந்திருக்குதுங்க. இப்போ வந்தது தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அட்டிலே ரெண்டே ரெண்டு மீன் தான் எடுத்து போட்டிருக்கோம். மிச்ச மீனை பூரா வந்து வீலசு சைடில் எடுத்து போட்டிருக்கோம். அந்த மிச்ச மீன் எவ்வளோ மீன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நம்ம அந்த மீனை பார்க்க போகலாம் வாங்க. நம்ம சரக்கு ரொம்பவே அடிச்சிருக்கிறதுனால இந்த சரக்கை தாண்டி தாங்க நம்ம அந்த கட்டா மீனை நம்ம பார்க்க போகணும். அதை இந்த சரக்கு மேலே எப்படி ஏறி போகிறது அப்படிங்கிறது ஒரு யோசனை தான் எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ மீனுக்கு மத்தியில் வந்து நம்ம நடந்து போனோம்னா ஏதாவது கெழுது மீன் கடந்து முள்ளு குத்துச்சுன்னா நம்மளுக்கு ரொம்பவே டேமேஜ் ஆயிரும். அதனால நம்ம பையா மெல்ல பார்த்து தாங்க போகணும். ஏன்னா போட்டு பூரா மீன் கிடக்கும் போது இந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறது ரொம்பவே கஷ்டமான இடம், கஷ்டமானதுங்க.
ஆ தலப்பா கட்டுங்க, சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காம. தலப்பா கட்டி இழுத்தப்பா எடுக்காதீங்க. ஆ இப்பதான் அழகா இருக்கு.
இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த கட்டா மீனுங்க மொத்தத்தையும் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் ஒரு பத்து பதினஞ்சு கட்டா தான் கிடக்கும். அந்த கட்டா மீன் தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தெரியணுமே அப்படின்னு சொல்றதுனால ஒரு ஒரு அண்ணன் வந்து தூக்கி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, இதான் கட்டா மீன்.
மீனை காமிங்க.
கடல் மேலே இருந்து வரும்போது மஞ்சள் பொடி போட்டு அந்த மீனுக்கு வச்ச மாதிரியே அந்த மீன் எவ்வளோ மஞ்சள் கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஒரு சைடாக போட்டால் நம்ம கட்டா மீனை பார்த்தோங்க. இன்னொரு சைடு வந்து நாங்கள் கட்டா மீன் கொஞ்சம் போட்டிருக்கோம். அந்த கட்டா மீனை வாங்க பார்ப்போம். இப்போ இதுதாங்க மிச்ச கட்டா மீன். எவ்வளோ மீன் கிடக்குன்னு பாருங்க. உண்மையிலே வந்து எங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்த கட்டா மீன் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிலோ தாங்க இருக்கு. அந்த ஐநூறு கிலோ வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க. எங்களுக்கு ஐநூறு கிலோ வந்த கட்டா ஒரு சைடு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கட்டை தான் இருந்துச்சு. மறு சைடு பார்க்கும்போது இல்லைன்னு சொல்லாமல் ஒரு முப்பது கட்டா கிடக்குங்க. இப்போ இந்த கட்டா எவ்வளோ அழகா இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த கட்டாவுக்கு மேலே அஞ்சு புள்ளி வச்சிருக்குங்க. இதை நாங்கள் கண்மே வச்சுலாம் தடவலைங்க. இப்போ நான் அந்த கட்டா மீனில் உள்ள அந்த கருப்பை நான் தடவி சுரண்டி பார்க்க போகிறேன். பாருங்க, இந்த மீனோட அந்த ரவுண்டோட அழகு ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. நீங்களும் பாருங்க.
இந்த போட்டுகளில் வந்த மீன்களை இப்போ நம்ம பார்த்தோம். அந்த மீனை பிடிச்ச மீனவர்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க.
எல்லாரும் கட்டா மீன் பிடிச்ச சந்தோஷத்துல இருக்கலாங்க. என்ன அது?
சும்மா கிடக்கிறதுக்கு இவ்வளோ சங்காயத்தில் இவ்வளோ கட்டாவே இல்லாமல் இவ்வளோ சங்காயம் அடித்தாலும் சந்தோஷம் தான் படுவான். அதில் ஒரு பிரச்சனை கட்டா கிடக்குன்னா சந்தோஷம் இல்லையா?
ஆ.
இந்த மீன் வந்து அதிகமாக தாங்க வரும். இப்படி வந்து நானூறு கிலோ ஐநூறு கிலோ இப்படி வராது. அப்படி வந்தாலும் ஒன்று ரெண்டு வரும், இல்லைன்னா மொத்தமாக வரும். அதனால அவங்க கொஞ்சம் வந்து சங்கடப்படுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மீனை பிடிக்கிறதுக்கு காரணமாக இருந்த நம்ம டிரைவரை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவர் தாங்க அந்த மீனை பிடிச்சது. போட்டு பூரா சங்காயம் மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு ஐநூறு கட்டா மீனையும் இவர் பிடிச்சிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் உங்கள் நாடோடி மீனவன். நன்றி, வணக்கம்.